Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Dudes for tractor M B flow G A S rotavator செட்டாக விற்பனைக்கு வந்திருக்கேங்க. இதனுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிராக்டர் எம்பி ஃப்ளோ ரொட்டவேட்டர் செட்டாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டி டியூட்ஸ் ஃபேர்லா அக்ரோலக்ஸில் ஐம்பத்தி அஞ்சு இ மாடல் வண்டிங்க. ஹெச்பி ஐம்பத்தி அஞ்சு H P four wheel driving model வண்டி. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க. Power steering, oil brake, double clutch ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க. வண்டி கேஏ ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி. தற்போது தமிழ்நாட்டுக்கு ரீநம்பர் வாங்கிட்டாங்க. வண்டியுடைய புக்கு பேப்பர் கரண்ட்டில் இருக்குங்க. ரன்னிங் ஹவர்ஸ் மூவாயிரத்தி எட்நூற்றி பதினாறு மணி நேரம் ஓடி இருக்குங்க. கிரீப்பர் கீர் ஆப்ஷனும் வண்டியில் அவைலபிளாக இருக்குது. வாழையோட்டருக்கு தேவைப்பட்டால் தாராளமாக பயன்படுத்திக்கலாங்க. ஓனர் ரெண்டு ஓனர் வண்டிங்க. வண்டி கூடவே எம்பி ஃப்ளோவும் கொடுத்துட்றாங்க. அதனுடைய ஃபோட்டோ இந்த வீடியோவோட கடைசியில் அட்டாச் பண்ணியிருக்காங்க. மற்றும் ஜிஏஎஸ் கம்பெனியை சேர்ந்த வாழையோட்டக்கூடிய ரொட்டவேட்டரும் கொடுத்துறாங்க. அதனோட ஃபோட்டோவும் இந்த வீடியோவோட கடைசியில் அட்டாச் பண்ணியிருக்காங்க. வண்டி, எம்பி ஃப்ளோ, ரொட்டவேட்டர் மூணுமே இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் இருக்குங்க. செட்டா விலை ஓனர் தரப்பிலிருந்து ஏழு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஏழு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. டியூட்ஸ் ஃபேரில் அக்ரோலக்ஸில் ஐம்பத்தஞ்சு H P four wheel driving model வண்டி, எம்பி ஃப்ளோ, ஜிஏஎஸ் ரொட்டவேட்டர் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.